ஜே ஜே சங்கர ஹரஹர சங்கர maha periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். தற்பொழுது வருகின்ற இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி உத்திரம் அன்று நீங்கள் இந்த ஒரே ஒரு பூஜையை மட்டும் நம்ம முருகனுக்கு பண்ணணும் அப்படின்னா அதிக அளவில் நமக்கு நன்மைகள் வந்து நடக்குமாங்க. அவ்வளோ சக்தி முருகனுக்கு இந்த ஒரு பங்குனி உத்திரத்தில் இருக்கான். நீங்களும் தவற விடாமல் இந்த ஒரு பங்குனி உத்திரத்தை பயன்படுத்திக்கோங்க. உங்களோட வாழ்க்கையும் அடுத்த லெவலுக்கு செல்வதற்கும் நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் அனைத்து விதமான நன்மைகள் நடப்பதற்கும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது வந்து கிடைக்கணும், நீ நினைத்தது வந்து நடந்தே தீரணும் அப்படின்னு கூறுபவங்க அனைவருக்குமே இந்த பங்குனி உத்திரத்தை இருபத்தஞ்சி மூணு இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொண்டு முருகனுக்கு இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் வைத்தாவது நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதிக அளவில் நன்மைகள் வந்து நடக்குமாங்க. இது காஞ்சி மகான் maha periyava அவருக்கு பக்தருக்கு கூறிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இதை கூறி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையும் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த பங்குனி உத்திரமானது இருபத்தி நாலு மூணில் ஆரம்பித்து இருபத்தஞ்சி மூணு ப காலை பதினோரு மணி வரைக்கும் இந்த பங்குனி உத்திரம் வந்து இருக்குது. இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறமா இந்த பங்குனி உத்திரமும் அதுக்கப்புறமா உத்திர நட்சத்திரமும் ஆரம்பிக்க ஸ்டார்ட் ஆகுது. எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணுங்கள். நம்ம பங்குனி உத்திரம் அப்பொழுது நம்மளோட வீட்டு பூஜை அறையில் முருகனுக்கு இந்த பொருளையெல்லாம் நம்ம வாங்கி வணங்கினோம் அப்படின்னா மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்குமாங்க. அப்படி சில முக்கியமான பொருட்கள் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம தற்பொழுது காணப்போகிறோம். முதலாவதாக நம்ம என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, முருகன் படத்தை வந்து முதல்ல எடுத்து வச்சுட்டு முருகனுக்குன்னு ஒரு விளக்கை வந்து ஏற்றிக்கோங்க. அப்படி ஒரு விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா முருகனுக்கு மிகவும் பிடித்த உயிரினமான மயில் இருக்கல்லவா, அந்த மயிலிருந்து கிடைக்கக்கூடிய மயில் இறகை நீங்கள் கடையிலேருந்து வாங்கினாலும் சரி, இல்லைன்னா கிராமப்புறங்களில் கீழேயே கூட கிடக்கும். கீழேயே இருக்கக்கூடிய அந்த மயில் இறகை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வச்சு நாம் நம்மளோட வீட்டு பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணணுமா. இது மொதல் பொருள். இரண்டாவது பொருள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, கற்கண்டு இருக்கல்லவா, டைமண்ட் கற்கண்டா இல்லாமல் மிகவும் நீளமாக, அதாவது அதிக அளவுக்கு தண்டியாக வந்து கற்கண்டு வந்து இருக்கும். சில கோவில்களில், முருகன் கோவில்களில் போனால் இந்த கற்கண்டை வச்சு இந்த கற்கண்டை வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட பெரிய கற்கண்டை வந்து நம்ம வாங்கி முருகனுக்கு வந்து வச்சு நம்மளோட வீட்டு பூஜை அறையில் அதை வச்சு பூஜை செய்யணுமா. அதுக்கப்புறமா மூணாவதாக என்ன பொருள்னு பார்த்தோம் அப்படின்னா, அடுத்தது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா சந்தன வில்லைகள் இருக்கல்லவா, முருகனுக்கு மிகவும் பிடித்த இந்த சந்தன வில்லைகளையும் நாம் நம்மளோட வீட்டு பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிடலாமா. அதுக்கப்புறமா பன்னீரையும் நம்ம வாங்கி நீங்கள் பன்னீரை வச்சும் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணலாமா. பன்னீர் அபிஷேகம் முருகனுக்கு ரொம்பவும் பிடிக்குமா. அப்படி பன்னீர் அபிஷேகம் பண்ண முடியாதவங்க பன்னீரை வாங்கிட்டு வந்து பன்னீரையும் சந்தனத்தையும் சேர்த்து முருகனுக்கு அதை வச்சு கூட நம்ம அபிஷேகம் பண்ணிட்டு வரலாமா. அடுத்து முருகனுக்கு மிகவும் பிடித்த பழங்களில் ரெண்டு மூணு பழங்கள் இருக்குது. அதையும் நம்ம வச்சு முருகனுக்கு அபிஷேகம் பண்ணோம்னா இங்கே பெரிய லெவலில் நன்மைகள் வந்து நடக்குமா. அதில் ரெண்டு பழங்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா வாழைப்பழமும் பேரிச்சம்பழம் தாங்க. இந்த வாழைப்பழமும் பேரிச்சம்பழத்தை நம்ம வாங்கி வைக்கிறத விட இந்த இரண்டையும் சேர்த்து அது கூட தேன், கற்கண்டு போன்றவற்றையெல்லாம் சேர்த்து நம்ம அதை பஞ்சாமிர்தம் போல் பண்ணி முருகனுக்கு வழிபட்டோம் அப்படின்னா அந்த பஞ்சாமிர்தத்தில் கிடைக்கிற சந்தோஷம், மன நிம்மதி வந்து முருகனுக்கு கிடைக்கவே கிடைக்காதான். நீங்கள் கண்டிப்பாக இதை மட்டும் உங்களோட வீட்டு பூஜை அறையில் வச்சு பூஜை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் அதிர்ஷ்டம் வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் நடந்து இருக்குது. மறக்காமல் இதை நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களையும் உறவினர்களையும் பண்ணிட்டு வர சொல்லுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, மகா பெரியவா சரணம்.